ஆனால் நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே தமிழர்கள் அப்படின்னு பேசுகிறாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாதம் பேசுங்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு காக்கா, குருவி, சிட்டு, மைனாக்கும் அவர்கள் அரசியல் பேசுகிறாங்க. அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பேசுகிறாங்க. நாம் தமிழர் கட்சியில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் இருக்காங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கூட அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்களும் இருக்கிறார்கள், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் பிற மொழியை வந்து தாய்மொழியாக கொண்டவர்களும் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி என்பது அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசக்கூடிய கட்சி. அவர்கள் கேட்பது என்னன்னா, என்னுடைய உரிமையை என்கிட்ட கொடு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, வக்பை பற்றி பேசுவாங்கன்னா யாருமே பேசலை. இப்போ இதுவே நாம் தமிழர் கட்சியிலேருந்து நீங்கள் யாரையாவது அழைச்சிட்டு வாங்க, இந்த மழலையர் பாசறையோ இல்லை வே நீங்கள் வே பெரிய ஆட்களை, இப்போ இடும்பாவனம் கார்த்திகை இல்லை வந்து சாட்டை துரைமுருகன் இப்படிப்பட்ட ஆட்களை அழைத்து வந்து தான் கேட்கணும் இல்லை. மழலையர் பாசறையில் இருக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு வந்து இந்த வக்புனா என்ன, வக்பு பிரச்சனை ஏன் ஏற்பட்டதுன்னு கேட்டால் தெளிவாக சொல்லுவாங்க. அதை பிற கட்சிகளை சார்ந்தவங்க சொல்கிறாங்களான்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரிந்து அதை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த வக்பு பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே இதை பற்றி தெளிவான விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. எத்தனை பேர் வந்து களத்தில் போய் நின்றுட்டாங்க. இதே மக்கள் என்ன சொன்னாங்க, திமுக காரன் எவன் வந்தாலும் விளக்க மாத்த அடிப்போன்னு சொல்லி மக்கள் பேசின காட்சிகளை பார்த்தோமா.
அந்த வீடியோக்கெல்லாம் நம்ம பார்த்தோம்.
நானே நேரடியாக களத்தில் போய் அந்த மழை வெள்ளத்தில் போய் நானே காணொலிகள் பதிவு பண்ணேன். எங்களால் ஒரு சிறுநீர் கழிக்க முடியல, மலம் கழிக்க முடியல, திமுகவை சார்ந்த ஒருவர் கூட எங்களை வந்து பார்க்கல. திமுகலேருந்து எவனாவது ஒருத்தவன் திமுகனுடைய கொடியை எடுத்துக்கிட்டு ஓட்டு கேட்க வந்து அடிப்பேன் அப்படின்னு அந்த மக்கள் பேசின காணொலிகள் இன்னும் இருக்குது. இப்போ நாளைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக சீமான் தான் வரப்போறாரு. கிட்டத்தட்ட அவருக்கு வந்து சி ஓட்டர்ஸுடைய கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு விழுக்காடு வாக்குகள் வந்து அது அறிவிக்கப்படாத வாக்குகளாக இருக்குது. முப்பத்தி ஆறு வாக்கு முப்பத்தி ஆறு விழுக்காடு வாக்குகளை சீமான் வாங்க போறாரு. தமிழ்நாட்டினுடைய முதல்வராக சீமான் வரப்போறாரு. இதேமாரி ஒரு தகவல் வருதுன்னு சொல்லி நியூஸில் போட சொல்லுங்களேன்.
ம்
இப்போ சீமான் தன் வேட்பாளர் அறிவிக்கிறார். வேதாரண்யத்தில் இடும்பாவனம் கார்த்திகை அறிவிச்சிட்டாரு. இன்னும் பல்வேறு தொகுதிகளில் வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது தனிச்சு தானே போட்டியிட போறாரு. அவர் கூட்டணிக்கு போகணும்னா ஏன் வேட்பாளர் அறிவிக்க போறாரு?
கண்டிப்பா. Arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு ஊடகவியலாளர் திரு அம்சத் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. வாங்கள் அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம், நலமா இருக்கிறீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கிறேன். வருகின்ற April பதிமூன்றாம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பாக தமிழகம் முழுவதும் வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த போராட்டத்தினுடைய பின்னணி ஏற்கனவே கடந்த இரண்டு போராட்டங்கள் நடைபெற்றுச்சு, வெற்றிகரமாக இருந்தது. இந்த போராட்டம் எந்த அளவுக்கு ஒரு வெற்றிகரமாக அமையும்?
நாம் தமிழர் கட்சி வந்து April பதிமூணாம் தேதி ராஜரத்னம் மைதானத்துக்கிட்ட மிகப்பெரிய அளவில் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதுவும் ஐந்து மாவட்டங்கள், சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய ஐந்து மாவட்டங்களுக்கு சென்னையிலையும் மற்ற ஊர்களில் அந்தந்த மாவட்ட தலைநகர்களில் இது ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீமான் வந்து ரொம்ப லேட்டாக வந்து இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுக்குறாரு. இந்த வக்பு சட்டம் வந்து ஏற்றிட்டாங்க, பாஸ் பாஸ் ஆகிடுச்சு, இப்போ வந்து குரல் கொடுத்து என்ன பண்ண போகிறாங்க?
ம் ம்
ஏற்கனவே வந்து தமிழக வெற்றி கழகம்லாம் வந்து பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் பார்த்தோம்.
ம்
அதில் வந்து அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பாண்டிச்சேரியை சேர்ந்த அண்ணன் வந்து சொன்னது, அதெல்லாம் ரொம்ப செம்மையாக பேசினாப்புல, அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது.
ம்
ஏதோ நீங்கள் ஒரு ரீசன் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு பேசினதாக இருக்கட்டும், கைது பண்ணும்போது திருச்சி ஓடினதாக இருக்கட்டும், ஓடுறா சந்துக்குள்ளே அப்படின்னு பார்த்ததெல்லாம் இருக்கும்.
ம் ம்
ஆனால் அவங்க ஒரு கட்சியாக வந்திருக்காங்க, அவங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கணும், ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானவர்கள் நாங்கள்ங்கிற ஒரு வெளிப்பாட்டை கொண்டு வரணுங்கிற மாதிரி அந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது பேசுவாங்க, இந்த வக்பை பற்றி பேசுவாங்கன்னா யாருமே பேசலை. இப்போ இதுவே நாம் தமிழர் கட்சியிலேருந்து நீங்கள் யாரையாவது அழைச்சிட்டு வாங்க, இந்த மழலையர் பாசறையோ இல்லை வே நீங்கள் வே பெரிய ஆட்களை இப்போ இடும்பாவனம் கார்த்திகே இல்லை வந்து சாட்டை துரைமுருகன் இப்படிப்பட்ட ஆட்களை அழைத்து வந்து தான் கேட்கணும் இல்லை.
ம் ம்
மழலையர் பாசறையில் இருக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு வந்து இந்த வக்புனா என்ன, வக்பு பிரச்சனை ஏன் ஏற்பட்டதுன்னு கேட்டால் தெளிவாக சொல்லுவாங்க.
ம்
அதை பிற கட்சிகளை சார்ந்தவங்க சொல்கிறாங்களான்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்
எனக்கு தெரிந்து அதை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த வக்பு பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே இதை பற்றி தெளிவான விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. இப்போ இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பிரிவினையாக போகும்போது இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இருந்தாங்களே, அவங்களுடைய சொத்துக்களை எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய நிலங்களை எல்லாம் என்ன பண்ணுறாங்க, வக்ஃபு அப்படின்னா வந்து நன்கொடை, தானம் கொடுப்பது. அப்போ தானமாக ஒரு சமூகத்துக்கு அது பயன்படட்டும் அப்படின்னு கொடுத்துட்டு பாகிஸ்தானுக்கு போனவங்க இருக்காங்க. இன்னும் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து அந்த சொத்துக்களை வந்து தானமாக வந்து வக்ஃபுன்னு கொடுத்ததாக இருக்கட்டும். இப்படி பல்வேறு சொத்துக்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ரயில்வே, அதுக்கு பின்பாக இராணுவம், அதுக்கு பின்பாக வக்ஃபுடைய சொத்துக்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒம்பது லட்சம் ஏக்கர்கள் வந்து நிலங்கள் மட்டுமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வக்ஃபு வாரியத்தினுடைய தலைவராக ஒரு இஸ்லாமியர் தான் இருக்கணுங்கிறது கிடையாது, பிற மதத்தை சார்ந்தவர்களும் இருக்கலாம்.
ம்
அதே போல் அந்த குழுவில் வந்து மூன்று பேர் இருக்காங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டு பேராவது அதில் வந்து பிற மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபிஷியலாகவே அந்த வக்ஃபு வந்து ஆகிடும். அப்படின்னா என்னன்னா கவர்மெண்ட்டுக்கு தேவையான நிலத்தை வந்து எடுத்துப்போம் அப்படிங்கும்போது அது என்ன ஆகும்னா ஒரு நற்பணிக்காக ஒரு நன்கொடையாக கொடுத்த ஒரு சமூக சேவைக்காக கொடுத்த ஒரு இடங்களை வந்து நாளைக்கு கவர்மெண்ட்டே எடுத்துக்கும் அப்படிங்கும்போது அது வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஏற்றுக்கொள்வதில்லை.
ம்
இதுதான் இங்கே பெரிய அளவில் இங்கே போராட்டமாக போயிட்டுருக்கு.
ஏதாவது ஒரு திட்டத்துக்காக எடுத்துக்கிடுவாங்க. இப்போ ஏர்போர்ட்டுக்கு பலாயிரக்கணக்கான ஏக்கர்களை சுற்றி வளைக்கிற மாதிரி அதை வந்து க கொள்முதல் பண்ணிக்கிறாங்கன்னு ஒரு இது.
ஆமாம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியராக ஒருத்தவங்க மதம் மாறுறாங்க, மதம் மாறின உடனே அவங்க வந்து வக்ஃபுக்கு வந்து சொத்து கொடுக்க முடியாது.
ம்
குறைந்தபட்சம் அவங்க வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து இஸ்லாமியராக இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் அந்த வக்ஃபு திருத்த சட்டம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது இதை வந்து இந்தியா முழுக்க வந்து இஸ்லாமியர்கள் வந்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்து திமுக வந்து நாடகம் ஆடுது. நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்துருக்கோம், நாங்கள் வந்து இது பண்ணுறோம்.
ம்
நாங்கள் திரும்ப நான் கேட்குறேன், இப்போ என்ஐஏ அப்படின்னு ஒரு ஆக்ட் கொண்டு வந்தாங்க, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஆக்ட் ஒன்று கொண்டு வந்தாங்க.
ம்
அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர் ராசா அவர்கள் கிட்டத்தட்ட ஆறு நிமிஷம் வந்து பார்லமெண்டத்தில் உரையாக பேசினார். பேசும்போது என்ன மனுஷன் அப்பா எப்படி பேசுகிறாப்புல அப்படின்னு பேசினார்.
ம்
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆதரவாக வாக்களிக்கணும் அப்படிங்கும்போது முதல் ஆளாக சென்று வாக்களித்தவர் ஐயா ஆ ராசா அவர்கள்.
ம் இல்லை வா பேசும்போது வந்து எதிராக பேசுகிறாங்க, கையெழுத்திடும்போது மட்டும் அதற்கு ஆதரவாக கையெழுத்திடுறாங்க.
ஆனால் பேசும்போது வந்து அதுக்கு எதிராக பேசினார். ம் ஆமாம், அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது என்கிட்ட ஒரு பிடிஎஃபே என்கிட்ட இருக்குது. அந்த பிடிஎஃப் ஃபைலில் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் அந்த என்ஐஏவுக்கு எதிராக வாக்களித்தவர் எதிராக வாக்களித்தது வெறும் ஏழே பேர் தான்.
ம்
அப்போ ஏழு பேர்னா தமிழ்நாட்டிலேருந்து போன முப்பத்தி ஒம்பது எம்பிக்கள் என்ன பண்ணாங்க?
ம்
அப்போ அண்ணன் திருமாவளவன் உட்பட இதுக்கு வாக்கு ஆதரவு அளிச்சிருக்காரா? ஏன் அவர் எதிர்த்து வாக்களிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம் இல்லை, அப்போ இங்கே வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் நாங்கள் சிறுபான்மையினருக்கு ஆதரவான கட்சி, நாங்கள் வந்து பாசிசத்தை எதிர்க்கிறோம் அப்படின்றது இங்கே தொடர்ச்சியாக அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
அப்போ என்னன்னா ம்
அதெல்லாம் அந்த மக்களுக்கு தெரியாதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
பிரச்சாரம் மட்டும்தான் பண்ண முடியும், வேறு எதுவுமே பண்ண முடியாது.
ம்
இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகனுடைய ஆட்சியில் எல்லா இடங்கள்லையுமே இஸ்லாமியர்களுக்கு எதிராக பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கும். கடந்த பத்து ஆண்டுகள் அதிமுகனுடைய ஆட்சியில் எந்த இடத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சனைகள் நடந்ததுன்னு நீங்கள் பாருங்கள். திமுக வந்து இந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்குள்ளே இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்ன பிரச்சனை நடக்குதுன்னு பாருங்கள். இன்னும் சொல்லணும்னா தொடர்ச்சியாக இந்த படுகொலைகள், இப்போ ஜா ஜாகிர் ஹுசேன், அதுக்கு பின்பாக வந்து பார்த்திங்கன்னா ஜெகபர் அலி, வாசிம் அக்ரம், இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்போ என்னென்னா இங்கே வந்து யாராவது ஒருத்தவன் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசிட்டான் அப்படின்னா அவன் வந்து பிஜேபியினுடைய பிடிஎம். இப்போ குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக எல்லா இடங்களையுமே பேசுகிறது. இப்போ யாசின் மாலிக்கை வந்து காஷ்மீர் மக்களினுடைய இன விடுதலைக்காக போராடிய யாசின் மாலிக்கை வந்து அவன் ஒரு போராளி, நானும் ஒரு போராளி, அவன் என்னுடைய உடன் பிறந்தவன் அழைச்சிட்டு வந்து கடலூரில் ஒரு கூட்டம் போகிறார். இது திமுக என்னைக்காவது செஞ்சிருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்களா?
ம்
திமுக என்ன பண்ணுன்னா இஸ்லாமியர்களை ஏமாற்றி எப்படியெல்லாம் வாக்குகளை வாங்க முடியும்னு. இப்போ ஏன் வந்து பெரும்பான்மையான இஸ்லாமியர்களை வந்து திமுகவுக்கு வாக்களிக்கிறாங்க, ஏன் நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களிப்பதில்லைன்னு ஒரு கேள்வி ஒன்று வரும். இப்போ இஸ்லாமியர்களுக்கு நிறைய இடங்களில் சீமான் பேசுகிறாரப்பா அப்படின்னு. ஆனால் இஸ்லாம் மதம் மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா பிரிவினைவாதம் பேசக்கூடாது, அனைவருமே சமம் தான் நம்ம நினைக்கணும், ஒரு நிலத்தை வைத்தோ ஒரு இனத்தை வைத்தோ ஒரு பிரிவினை பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா திமுகவுக்கு வாக்களிக்கிறீங்க, திமுக என்ன சொல்லுது? திராவிடம் என்ற ஒரு இனம், திராவிடம் என்ற ஒரு இனம் தானே சொல்லி வாக்களிக்குது. அப்போ திராவிடம் என்பது ஒரு பிரிவினைவாதம் தானே.
ம் ம்
அப்போ அந்த பிரிவினைவாதம் பேசக்கூடிய கட்சிக்கு வாக்களிக்கிறீங்க. சாராயத்தை விற்பனை செய்கிறது, சாராயம் என்பது இஸ்லாத்தில் ஹராமான ஒரு விஷயம், அந்த சாராயத்தை விற்பனை செய்யக்கூடிய கட்சிக்கு வாக்களிக்கிறீங்க. ஆற்று மணலை கடத்துவதோ கனிம வளங்களை கொள்ளையடிப்பதோ வந்து இஸ்லாமியருக்கும் இஸ்லாத்துக்கும் எதிரானது, அதை செய்யக்கூடிய திமுகவுக்கு வாக்களிக்கிறீங்க. இப்போ எல்லாமே நீங்கள் திமுகவுக்கு வாக்களித்துட்டு இது எல்லாம் செய்யக்கூடாது, டாஸ்மாக் கடைகளை மூடணும், கனிம வளங்களை பாதுகாக்கணும், ஆற்று மணலை பாதுகாக்கணும், இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சிறுபான்மை கிடையாது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா இஸ்லாமியர்களை சிறுபான்மைன்னு பார்க்காத, அவன் இந்த மண்ணினுடைய பெரும்பான்மை அப்படிங்கிறாங்க.
ம்
ஆனால் இஸ்லாமியர்கள் தங்களுக்குள்ள என்ன நினச்சிக்கிறாங்கன்னா நம்ம வந்து ஒரு மைக்ரோ கம்யூனிட்டி, நம்ம வந்து சிறுபான்மைன்னு சொன்னால் தான் நமக்கான பாதுகாப்பு இங்கே உறுதிப்படுத்தப்படும். ஏன்னா சிறுபான்மை மக்களுக்குன்னு ஒரு அமெண்ட்மெண்ட் இருக்குது, அந்த வந்து அந்த சட்டத்தை நம்ம பயன்படுத்தி நமக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. இதை வச்சு தான் திமுக வந்து இஸ்லாமியர்களை ஏமாற்றி ஏமாற்றி ஒவ்வொரு முறையும் சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, உங்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு நாங்கள் தான் கொடுத்தோம், உங்களுக்கு ஹஜ்ஜி கமிட்டியாக நாங்கள் தான் வந்து ஆட்சிக்கு வந்தால் பணம் அதிகமாக கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர எந்த இடத்துல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக திமுக நின்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலையுமே கிடையாது.
ம்
இது ஐயா பழனி பாபா அவர்களையும் நிறைய கூட்டங்களில் பேசியிருக்காரு. கருணாநிதி அவர்களையும் திமுகவையும் புகழ்ந்து பேசி அவர்களுக்காக உழைத்தவன் என்னை போல யாருமே இல்லை. ஆனால் இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு ஒரு மனநிலை கொண்டவர்னா, ஆர்எஸ்எஸ்னுடைய மனநிலை கொண்டவர்னா அது கருணாநிதி தான்.
ம்
அந்த அளவுக்கு நான் எதுக்குறேன் அப்படின்னா புரிஞ்சுக்கங்க, இஸ்லாமியர்களுக்கு ஒருபோதும் திமுகவோ கருணாநிதியினுடைய குடும்பமும் ஒருபோதும் நன்மை பயக்காதுங்கிறது தெளிவாக சொல்றாரு. ஆனால் இவங்க அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. சீமான் அவர்கள் ஆதரவாக பேசினாருன்னா உடனே பார்த்தீங்களா விஜய் ஏற்கனவே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாருங்க, இப்போ வந்து சும்மா அடையாள போராட்டம் மாரி பண்ணுறேன்னு. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறாரு, நாங்கள் வந்து அடையாள போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு அவரே சொல்கிறார், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளரே சொல்கிறாரு. அப்போ என்னென்னா அரசியல் தெளிவின்மை வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருக்குது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சதுக்கு பின்பாக தான் நாம் தமிழர் கட்சி அறிவிச்சிருக்காங்களான்னு கிடையாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் க இயக்கமாக தொடங்கி திரும்ப ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சியாக மாறி அவங்க அதுலேருந்து எல்லா இடத்துலையுமே ஒரு இடத்துல கூட இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர்கள் பேசியதே கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல இவங்க சிஏஏ ஆதரிச்சிருக்காங்க, இல்லை என்ஐஏ ஆதரிச்சிருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது வக்பு, இல்லை முத்தலாக் பிரச்சனை, இப்படி எந்தாவது ஒரு பிரச்சனையில் இஸ்லாமிற்கு எதிராக சீமான் பேசியிருக்காரு நின்றுருக்காருன்னு கேட்டால் இல்லை.
இல்லை, எல்லா விஷயத்திலுமே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாரு. நிறைய எது எது வந்தாலும் அவங்களுக்கு எதிராக எது வந்தாலும் முதலாள குரல் கொடுக்குறாரு, அறிக்கை கொடுக்குறாரு, கண்டனத்தை தெரிவிக்கிறாரு. ஆனாலும் இஸ்லாமியர் மக்கள் வந்து எனக்கு வாக்கு செலுத்துறது என்றதை அவரே பல மேடைகளில் சொல்லியிருக்கிறார்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இஸ்லாமியர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத அரசியல் பேசுது. எல்லா இஸ்லாமியர்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத அரசியல் பேசுது, ஒரு இனத்துக்கான அரசியல் பேசுது, தூய்மை இனவாதம் பேசுகிறாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் திராவிடங்கிறது ஒரு பிரிவினைவாதம் தான். ஆனால் அதை சொல்லி மக்களை ஏமாற்றி ஒரு ஓட்டை அவங்க வாங்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே தமிழர்கள் அப்படின்னு பேசுகிறாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாதம் பேசுங்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு காக்கா, குருவி, சிட்டு, மைனாக்கும் அவர்கள் அரசியல் பேசுகிறாங்க. அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பேசுகிறாங்க. நாம் தமிழர் கட்சியில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் இருக்காங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கூட அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்களும் இருக்கிறார்கள், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்களும் இருக்கிறார்கள், இன்னும் பிற மொழியை வந்து தாய்மொழியாக கொண்டவர்களும் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி என்பது அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசக்கூடிய கட்சி. அவர்கள் கேட்பது என்னன்னா, என்னுடைய உரிமையை என்கிட்ட கொடு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ சவுதின்னு ஒரு நாடு இருக்குது, ஒரு இஸ்லாமிய நாடு. துபாய் என்பதும் ஒரு இஸ்லாமிய நாடு தான். துபாயினுடைய மன்னரை வந்து நீங்கள் சவுதியில் போய் நீங்கள் ஆளுங்க, அந்த சவுதி மன்னர் வந்து துபாயில் வந்து ஆண்டுக்கிட்டாங்கன்னு சொன்னால் இஸ்லாமியர்கள் ஏற்றுப்பாங்களா?
ம்
அவர்களும் இஸ்லாமியர்கள் தானே, ஏற்றுப்பாங்களா?
இல்லை.
ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன்னா அவன் என் மண்ணை சார்ந்தவன், அவன் தான் என் மண்ணை ஆளணுங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சீமான் வந்தால் என்ன சாதி, அன்புமணி வந்தால் என்ன சாதி, திருமாவளவன் வந்தால் என்ன சாதி. இப்போ நீங்கள் பாருங்கள், ஐயா காயிதமில்லத் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட எழுபது சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஏழு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அதாவது பார்லமெண்ட் உறுப்பினர்கள் ஏழு பேர் இருந்தாங்க. இதுவே நீங்கள் காங்கிரசினுடைய ஆட்சி காலத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, நேரு அவர்களுடைய ஆட்சி காலத்திலையும் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் நான்கு விழுக்காடு தான் இருந்தாங்க. அதுக்கு பின்பாக அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒன்பது விழுக்காடு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பின்பாக ராஜீவ்காந்தி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நான்கு விழுக்காடுகள். அப்போ என்னன்னா, காங்கிரஸும் சரி இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் இருக்கும், பாஜகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் இருக்கும், திமுகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் இருக்கும். என்ன காரணம்னா, ஆரியத்துக்கு நேர் எதிரான எதிரிகள் இந்த நிலப்பரப்பில் ரெண்டே பேர் தான். ஒன்று தமிழர்கள், இன்னொன்று இஸ்லாமியர்கள். இவங்க ரெண்டு பேரும் இப்போ கூட ஐயா மணியரசன் கூட ஒரு காணொலி ஒன்று பேசியிருந்தார். அதில் கூட ரொம்ப தெளிவாக பேசியிருந்தார். ஆரியத்திற்கு நேர் எதிரான நேர் எதிராக நிற்கக்கூடியவர்கள்னா அது தமிழர்களும் இஸ்லாமியர்களும் தான் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். ஆனால் இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, திமுகக்கு போய் வாக்களிச்சுட்டு திமுக தான் இஸ்லாமியருடைய பாதுகாவலர்னு சொல்லிட்டு திமுக பின்னாடி போவாங்க. ஆனால் திமுக வந்து வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்குதுங்கிறத ஏற்றுக்க மாட்டாங்க. கடந்த பார்லமெண்ட் தேர்தலில் ஒரு இஸ்லாமியர்கள் கூட திமுகவை சார்ந்து வாய்ப்பு கொடுக்கல. ஏன் கொடுக்கல? சிறுபான்மை மக்களுக்கு நீங்கள் தானே பாதுகாப்பு, குறைந்தபட்சம் ரெண்டு பேருக்காவது கொடுத்துருக்கணும்ல திமுகலேருந்து. ஆனால் ஏழு பேர் இருந்த மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இன்னைக்கு ஒருவர் கூட இல்லைங்க. நவாஸ்கனி மட்டும்தான் இருக்கார். அதுவும் அவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கில் இருக்கிறதுனால.
திமுகலேருந்து யாருக்குமே கொடுக்கலையே. அப்போ இதெல்லாம் ஏன் இஸ்லாமியர்கள் பேசுறதில்ல? என்ஐஏவுக்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள் ஆ ராசா அவர்கள், தமிழச்சி தங்கப்பாண்டியன் போன்றவர்களும் வாக்களித்தாங்க. சிஏஏல வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு வாக்கை செலுத்தணும்ல, அந்த எதிர்ப்பு வாக்கை கூட திமுக செலுத்தலை. இப்போ ஒரு எதிர்ப்பு நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ ரோட்டில் ஒரு தப்பு நடக்குது, நீங்கள் அதை கண்டும் காணாமல் போகிறீங்க அப்படின்னா உங்களை என்ன சொல்லுவாங்க? அப்போ அந்த தப்பை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க தானே சொல்லுவாங்க. நீங்கள் ஒன்று என்ன பண்ணுப்பா, அதை இப்படி செய்யாதீங்க தப்புப்பா அப்படின்னு நம்ம போய் கேட்கணும், இல்லை தடுத்து நிப்பாட்டணும். இப்போ இஸ்லாத்தில் என்ன சொல்லுதுன்னா, இறைவனுக்கு மட்டும்தான் நீ பயப்படணும், வேறு யாருக்கும் பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இறைவனுக்கு மட்டும்தான் நீ வந்து ஒரு இடத்துல நம்ம போய் அவன் தப்பு செய்கிறான், அந்த தப்பை நம்ம தட்டி கேட்டுட்டோம்னா நம்மளை வந்து கொன்றுவானோ, நம்மளை வெட்டி படுகொலை செய்யப்படுவானோ அப்படின்னு சொல்லுவது தான் உண்மையான ஷிர்கு. ஷிர்க்குன்னு சொல்லுவாங்க, ஷிர்கு ஒழிப்பு மாநாடுமாங்க. ஷிர்க்குன்னா என்னென்னா, இப்போ ஒரு இஸ்லாமியர்கள் இருக்காங்க, இப்போ சாலைகளில் ஏதோ ஒரு தப்பு நடக்குது, ஏதோ ஒரு ஒருத்தர் வந்து யாரோ ஒருத்தர் படுகொலை பண்ணிட்டு இருக்காரு இல்லை வெட்டிட்டு இருக்காருன்னா அந்த இடத்துல போய் தடுத்து நிப்பாட்டணும். அது நீ பார்த்துட்டு பயந்துட்டு நீ ஓடணும்னா அது வந்து ஷிர்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே எத்தனை சம்பவங்கள் நடக்குது, எத்தனை படுகொலைகள் நடக்குது, எத்தனை குழந்தைகள்கிட்ட இன்னைக்கு இருக்க சாராயம் கையில் போய் சேருது, மலையை வெட்டுறான், ஆற்று மணல் அள்ளுறான், டாஸ்மாக் கடைகளில் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறான், சாலைகள் சரியில்லை, மழைநீர் வடிகால் அமைக்கிறேன்னு சொல்லிட்டு அதில் ஊழல் நடக்குது, நெடுஞ்சாலைத்துறையில் ஊழல் நடக்குது, மேம்பாலம் கட்டுவதில் ஊழல் நடக்குது, விவசாய நிலங்களை வந்து அபகரிப்பு பண்ணுறாங்க, மக்கள் போராடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இஸ்லாமியர்கள் மீண்டும் மீண்டும் நான் திமுகக்கு தான் வாக்கு செலுத்தணும், அதுதானே பெரிய சிற்கு.
ம்
அப்போ திமுகக்கு வாக்கு செலுத்துவதே இங்கே ஒரு தவறான விஷயம்ங்கிறாங்க இஸ்லாமியர்கள்.
இல்லை, ஏற்கனவே சொல்லும்போது சொன்னீங்க திமுக வந்து ஒருபோதும் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருந்தது இல்லைன்னு. இப்போ ராமேஸ்வரத்துக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்தபோது அங்கே இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதில் வந்து அங்கே உள்ள அல்லாஹ் அக்பர் அப்படின்ற ஒரு வாசகத்தை வந்து மறைச்சு துணி வச்சு கட்டிட்டாங்க, இதுதான் தா திராவிட அரசுடைய மாடலா அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தார். அதை அதாவது இங்கே சவுதி அரேபியாவுக்கு பிரதமர் போனால் அங்கே இருக்கிற எல்லா மசூதிகளையும் நீங்கள் மூடிடுவீங்களா அப்படின்னா பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு சீமான் அவர்கள்.
இல்லை, இப்போ தமிழ்நாடு, இப்போ பிரதமர் மோடி வந்தது வந்து தமிழ்நாட்டுக்கு தானே வந்தார், உத்தரப்பிரதேசத்துக்கு போலியே.
ம்
தமிழ்நாட்டுடைய முதல்வர் யார்? அந்த ராமேஸ்வரம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது?
முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
முதலமைச்சரோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த ராமேஸ்வரம் மண்ணில் இருக்கக்கூடிய அந்த பாம்பன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலும் வந்து பார்த்திங்கன்னா முதல்வருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, தமிழகத்தினுடைய நிலத்தில் தான் இருக்குது. அப்போ அதை மறைக்கிறாங்க, அல்லாஹ் அக்பர்ங்கிற வாசகத்தை வந்து மறைக்கிறாங்க அப்படின்னா முதல்வர் என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை நீங்கள் கையில் வச்சிருக்கீங்க, அந்த காவல்துறையை வந்து சொல்லாமல் அதை போய் மறைச்சிருப்பாங்களா? இல்லை இங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு துறையை சார்ந்தவர்களோ இல்லை வருவாய்த்துறையோ வேறு எந்த துறையை சார்ந்தவர்களாவது போய் தானே அதை சொல்லியிருப்பாங்க.
ம் ம் அதை தான் சீமான் அவர்களும் கேட்குறாரு.
அன்அஃபிஷியலாக பண்ண முடியுமா அதை? ம்
இவ்வளவு நாட்களாக அங்கே ம மஸ்ஜிதில் இருந்த அது வந்து கலங்கரை விளக்கம் போல உங்களுக்கு தெரியல, இப்போ தான் அது உங்களுக்கு கலங்கரை விளக்கமாக தெரியுதான்னு கேட்குறாரு.
இல்லை, மோடி வராருல்ல தமிழ்நாட்டுக்கு. இப்போ நீங்கள் பாஜகனுடைய பி டீம் வந்து நாம் தமிழர் கட்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே பாஜகனுடைய மிகப்பெரிய ஏ டீம்னா அது திமுக தான். ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே பாஜக அனைத்து கட்சிகளையுமே பயன்படுத்திக்கும். ஆனால் பாஜகவையே இந்தியாவில் ஒரு கட்சி பயன்படுத்திக்குதுன்னா அது திமுக தான். அப்பேற்பட்ட திமுக நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? தமிழ்நாட்டுக்கு மோடி வந்தாருன்னா உடனே சிவப்பு கம்பளம் வரவேற்று விரிப்பாங்க. அவர் அந்தாண்ட போனதுக்கப்புறம் ஹிந்தி தெரியாது போடாமாங்க. சரி, இப்போ மோடி வந்தார்ல, தங்கம் தென்னரசு போயிருந்தார்ல அந்த கூட்டத்துக்கு, உட்காந்துருந்தார்ல.
ம்
அப்போ முதல்வர் மோடி அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார்? திமுகனுடைய ஆட்சியை குறை சொல்லி பேசினார்ல, அது வந்து தமிழில் டிரான்ஸ்லேட். நான் கூட நினச்சேன், சரி மோடி அவர்கள் பேசுகிறாரு, என்னடா திமுக வந்து இவ்வளோ விமர்சனம் பண்ணி பேசுகிறாரு. அங்கே அமைச்சர் நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் உட்காந்துருக்காரு, ஒரு வார்த்தை கூட பேசலையே. ஒருவேளை ஹிந்தி தெரியாது போல அவருக்கு, அதனால கூட அமைதியாக உட்காந்து சோகமாக உட்காந்துருக்காரு போல நினச்சா தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. அப்போதுமே அவர் வந்து அமைதியாக தான் உட்காந்துட்டு இருக்காரு.
ம்
அப்போ ஒரு கட்சியை வந்து அவர் விமர்சனம் பண்ணுறாரு. ஒரு பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பாம்பன் பாலத்தை திறப்பதற்காக வந்திருக்காரு. அங்கே புதியதாக அந்த ரயில்வே பாலம் வந்து திறப்பதற்காக வந்திருக்காரு, பல்வேறு நிகழ்ச்சிக்காக வந்திருக்காரு. அந்த இடத்துல திமுக விமர்சனம் பண்ணும்போது அங்கே அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு என்ன பண்ணியிருக்கணும்?
ம்
இப்போ நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் ஒரு கட்சியில் ஒரு அமைச்சராக இருக்கீங்க, உங்களை வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு அழைச்சிட்டு அந்த இடத்துல உங்களையே அவங்க வந்து விமர்சனம் பண்ணுறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க?
ம் இல்லை, நம்ம அதுக்கான எதிர்ப்புகளை குறைந்தபட்ச எதிர்ப்புகளையாவது நம்ம வந்து தெரிவிட்டிருப்போம்.
காட்டியிருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கான பேச நேரம் கிடைக்கும் போது அதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுக்கணும். எதுவுமே கொடுக்காம திமுகவினுடைய விமர்சனத்தை அப்படியே நீங்கள் ஏற்றுக்கிட்டு வரீங்கன்னா அப்போ நீங்கள் யாருக்கு அடிமையாக இருக்கீங்க? பாஜகவுக்கு அடிமையாக இருக்கீங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, இடி ரைடு இன்றைக்கி கே என் நேரு வீட்டில் இடி ரைடு நடக்குதுங்கிறாங்க, அவருடைய மகன் வீட்லேயும் இடி ரைடு நடக்குதுங்கிறாங்க. இது வரைக்கும் நடந்த இடி ரைடில் எத்தனை கோடி ரூபாய் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டது, எத்தனை அமைச்சர்களுடைய பதவி நீக்கப்பட்டது, எத்தனை அமைச்சர்கள் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டது? செந்தில் பாலாஜி உள்ளே போனார், அவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதுவும் அதிமுகனுடைய ஆட்சி காலத்தில் செய்த ஊழலுக்காக தான் அவர் வந்து இடி கைது பண்ணதுன்னு சொன்னாங்க. திமுகனுடைய ஆட்சி காலத்தில் அவர் ஊழல் பண்ணலையா? பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கலையா? பத்து ரூபா இல்லாமல் இன்னைக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்து வாங்குறாங்களே. இன்றைக்கி எத்தனை அமைச்சர்கள் வந்து இது செம்மண் கடத்தல் வழக்கு பொன்முடி மேலே இருக்குது, அவர் மேலே இடி ரைடு என்ன பண்ணிட்டாங்க? ஜெகத் ரட்சகன் அவருடைய கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா பலாயிரம் கோடி ரூபாய் வந்து பணத்தை வந்து க கை இது பண்ணாங்க, கைப்பற்றினாங்க, தங்க கட்டிகளை கைப்பற்றினாங்க. பிணத்து கூட பணத்தை வச்சிருந்தாரு, பிணங்களோடு பணங்களை வச்சிருந்தாருன்னு சொல்லி நம்ம செய்திகளை பார்த்தோம். ஆயிரம் கோடி ரூபாய் ஒருவன் வந்து அபராதமே செலுத்துறாங்க அப்படின்னா அவன் எத்தனை கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கணும்? அப்போ இதெல்லாம் வந்து இடி மறைக்குதுன்னா அப்போ என்னன்னா, இடி நடத்துவதும் ஒரு நாடகம், தமிழக அரசு நடத்துவதும் ஒரு நாடகம்.
ம்
திமுக என்ன பண்ணுதுன்னா, நாங்கள் பாஜகவை எதிர்க்கிறோம், அதற்கு பாஜக எங்களை இடியை வச்சு பயமுறுத்துதுன்னு மக்கள்கிட்ட காட்டி காட்டி திமுக என்ற ஒரு கட்சி பாஜகவுக்கு எதிரான கட்சின்னு காட்டி காட்டி அவங்க வாக்கு வாங்கிட்டு இருக்காங்க.
ம் இதை வந்து இன்னும் அழகாக வந்து சீமான் அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. மசூதியை மறைப்பது வந்து பாஜக அரசின் விருப்பமா அல்லது திமுக அரசின் முடிவா? யாருக்கு பயந்து யாரை மகிழ்விப்பதற்காக இந்த அரசு வந்து செய்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்.
இல்லை, மோகன் பகவத் அவர்களை மகிழ்விப்பதற்காக ஐயா ஸ்டாலின் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய த தலைவர் வந்து மோகன் பகவத், அவருடைய கட்டுப்பாட்டில் தான் ஐயா மோடியே இருக்கார். ஒட்டுமொத்த பிஜேபியுமே ஆர்எஸ்எஸ்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது பாஜகவினுடைய கைகூலியாக திமுக செயல்படுதான்னு கேட்டால் இல்லை, ஆர்எஸ்எஸ்னுடைய கைகூலியாக தான் திமுக செயல்படுது. இது வந்து உண்மையான ஒரு குற்றச்சாட்டாக இந்த இடத்துல பதிவு பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை ஆண்டுகளாக இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் ஆச்சு, தமிழ்நாட்டுக்குள்ள நான்கரை ஆண்டுகள் ஆச்சு. இந்த நான்கரை ஆண்டுகளில் அந்த மனோரால வந்து லைட் எரியுது, அது கலங்கரை விளக்கமாக தெரியலை. ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் வருகைக்கு அன்னைக்கு மட்டும் அது தெரியுதுன்னா, இதை நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? எல்லாமே சொல்கிறாங்களே, சீமான் வந்து பாஜகவினுடைய பி டீம், சீமான் வந்து சங்கி, சீமான் வந்து நிர்மலா சீதாராமனை சந்தித்து விட்டார்னு. இப்போ நான் கேட்குறேன், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார், அம்மையார் கனிமொழி அவர்கள் சந்தித்தார், ஐயா ஸ்டாலின் அவர்களும் சந்தித்தார், அதேமாதிரி சின்ன இளவரசர் அவர் உதயநிதி, அந்த பால்டாயில், அவர் பால்டாயில் பால் பால்டாயிலா பால்டாயில் தான், அந்த பால்டாயில் உதயநிதி அவர் கூட போய் சந்திச்சார்ல. ஏன் அதெல்லாம் ஏன் போட மாட்டேங்கிறீங்க? அதெல்லாம் வந்து சந்திச்சா செய்தி. ஆனால் சீமான் போய் சந்திச்சாருன்னு சொல்கிறீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு அறிவார்ந்த ஒரு கேள்வியை நம்ம கேட்போம். இப்போ நீங்கள் இருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு நட்சத்திர விடுதியில் தங்கியிருப்பாங்க தங்கியிருப்பாங்களா?
ம்.
நட்சத்திர விடுதிகளில் வந்து சிசிடிவி கேமராக்கள் இருக்குமா இருக்காதா?
அது கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும். இப்போ சீமான் ஒரு கட்சியினுடைய ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியினுடைய தலைவர்.
எல்லா இதுலையும்
இன்றைக்கி தமிழ்நாட்டு அரசியலில் சீமானை தவிர்க்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது சீமான் ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா போயிட்டு வந்துட முடியாது.
தெரியாமலாம் போயிட்டு வந்துட முடியாது, எங்கேயும்.
அந்த இடங்களில் அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஒருவர்கிட்ட கூட கைபேசி இல்லை, ஒரு புகைப்படம் எடுக்க முடியாதா? நிர்மலா சீதாராமனை சந்தித்தார் சீமான் அப்படின்னு ஒரு புகைப்படம் எடுக்க முடியாதா? இல்லை சிசிடிவி காட்சிகள், நீங்கள் நீங்கள் ஆளும் அரசு நீங்கள் தானே, எந்த நட்சத்திர விடுதியில் போய் சீமான் சந்திச்சாரோ அந்த நட்சத்திர விடுதியினுடைய சிசிடிவி காட்சிகள் எடுத்து போடுங்க.
ம். ம்.
சீமான் போய் சொல்கிறாருங்க, சீமான் வந்து நிர்மலா சீதாராமனை சந்திக்கலங்கிறாரு, இங்கே பாருங்க ஆதாரம் இருக்குன்னு காட்டுங்க. நீங்கள் தான் தைரியமானவர்களாச்சு, நல்லவர்களாச்சு, நேர்மையானவர்களாச்சு, அதை காட்டுங்களேன். அதை காட்ட முடியல. சரி, காவல்துறை உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. சீமான் எங்கே போகிறாரு வராரு அப்படின்னு உளவுத்துறை தகவல் சொல்லும்ல. ஏன்னா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவர் எங்கே போகிறாருங்கிறது உளவுத்துறைக்கு கண்டிப்பாக தெரியும். சீமான் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு, எந்த யாரை சந்திக்க போறாரு, எத்தனை மணிக்கு போறாருன்னு எல்லாமே தெரியும். அவர் செய்யாறுல அங்கே நீதிமன்றத்தில் வழக்கு முடிச்சுட்டு அங்கே கூட்டத்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறாரு. நீங்கள் சென்னையில் வந்து நிர்மலா சீதாராமனை சந்திச்சாருன்னு பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஊடகங்கள் எச்சத்தனமான இந்த திராவிட மாடலுக்கு சொம்படிக்கக்கூடிய ஊடகங்களாக தானே இருக்குது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இதே செய்திகளை வெளியிட்ட ஊடகத்தினுடைய த பொறுப்பு ஆசிரியர்களுக்கு வந்து நம்ம அலைபேசியில் அழைத்து ஏன் இந்த மாரி ஒரு தகவலை நீங்கள் போட்டீங்கன்னு கேட்டால், இல்லை இல்லை எங்களுக்கு தகவல் வந்துச்சு அதனால் நாங்கள் போட்டோம் அப்படிங்கிறாங்க. சரிங்க, நான் ஒரு தகவல் புதுசாக சொல்கிறேன், அந்த தகவலை நீங்கள் ஒளிபரப்பு பண்ணுவீங்களா
ம்.
அப்படின்னு கேட்கும்போது ஃபோனை கட் பண்ணுறாரு.
ம்.
இப்போ நான் கேட்குறேன், இப்போ நாளைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக சீமான் தான் வரப்போறாரு. கிட்டத்தட்ட அவருக்கு வந்து சி ஓட்டர்ஸுடைய கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு விழுக்காடு வாக்குகள் வந்து அது அறிவிக்கப்படாத வாக்குகளாக இருக்குது. முப்பத்தி ஆறு வாக்கு முப்பத்தி ஆறு விழுக்காடு வாக்குகளை சீமான் வாங்க போறாரு. தமிழ்நாட்டினுடைய முதல்வராக சீமான் வரப்போறாரு. இதேமாரி ஒரு தகவல் வருதுன்னு சொல்லி நியூஸில் போட சொல்லுங்களேன்.
ம்.
இப்போ சீமான் தான் வேட்பாளர் அறிவிக்கிறார். வேதாரண்யத்தில் இடும்பாவனம் கார்த்திகை அறிவிச்சிட்டாரு, இன்னும் பல்வேறு தொகுதிகளில் வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது தனிச்சு தானே போட்டியிட போறாரு. அவர் கூட்டணிக்கு போகணும்னா ஏன் வேட்பாளர் அறிவிக்க போறாரு?
கண்டிப்பாக. ம்.
இது கூட ஒரு ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் நான் வந்து ஒரு சேட்டலைட் மீடியாவினுடைய தலைமை ஆசிரியர் அப்படின்னு போட்டுக்கிட்டு இந்த மாதிரி சீமானை வந்து நிர்மலா சீதாராமனை சந்தித்தாருன்னு எச்சத்தனமான ஒரு காணொலிகளை போட்டு மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து பாஜகவோடு நெருக்கமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டே இருக்கீங்களே, இதுக்கு என்ன பயன் நீங்கள்? அதுக்கு அறிவாலயத்துக்கு நேராக போயிட்டு வாசலில் கேட்டில் நின்னீங்கன்னா அப்படி தூக்கி போடுவாங்க டூ ஹண்ட்ரட் ருபீஸை, அப்படி டக்குன்னு கேட்ச் பிடிச்சிட்டு வரலாம்ல எலும்பு துண்டை கவுரு மாதிரி.
இல்லை, ஒருவேளை இதுக்கு வந்து சீமான் அவர்களை வந்து அவங்களோட நிர்மலா சீதாராமன் அவர்களோடு ஒப்பிட்டு சந்தித்ததாக சொல்லப்பட்ட அந்த செய்திக்கு பின்னால் இந்த ராமேஸ்வரத்துக்கு பிரதமர் வரும்போது அந்த மசீதியில் இருக்கக்கூடியதை வந்து திமுக அரசு மறைச்சிருச்சு அப்படின்ற விஷயத்தை மறைக்கிறதுக்கும் மடைமாற்றத்துக்கும் தான் இந்த மாதிரியான செய்தி பரப்பியிருப்பாங்களோன்ற ஒரு கேள்வி.
இல்லை, அது மட்டும் இல்லை, திமுகவை சார்ந்த அமைச்சர் அமைச்சர்கள் அங்கே போயிருந்தாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்படி இது என்ன சொல்லுவார்னா, நாங்கள் வந்து பாஜகவுக்கு நேர் எதிரானவர்கள்பாங்க. ஆனால் திமுகவை சார்ந்தவர்கள் அந்த நிகழ்வுக்கு போனாங்களா போலியா?
ம், எல்லாரும் போனாங்க.
இதே தானே ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கும்போது முதல்வர் பிரதமரை வரவேற்க முதல்வர் போனார். அப்போ என்ன சொன்னார் ஐயா ஸ்டாலின் அவர்கள்? முதுகெலும்பு இல்லாத எடப்பாடி பழனிசாமி
ம்.
டயரில் வந்து கும்பிடு போட்டார், இன்னைக்கு மோடியோட நிழலில் கும்பிடு போடுறாரு அப்படிலாம் விமர்சனம் பண்ணார்ல.
ம். ஆமாம்.
இன்னைக்கு நீங்கள் போய் அவராவது கருப்பு கொடையை எடுத்துகிட்டு போய் வரவேற்றாரு, ஆனால் நீங்கள் வெள்ளை கொடையை எடுத்துகிட்டு போனீங்க.
ம்.
வெண்கொடை எடுத்து சென்ற வேந்தன் கூட உங்களை சொல்லலாம். அப்படிப்பட்ட ஆள் நீங்கள். இதை மறை இதை மடைமாற்றம் செய்வதற்கு நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. யார் இந்த சாருங்கிற பிரச்சனை போயிட்டு இருந்ததா?
ம்.
அப்போ அந்த என்ன பிரச்சனையை கொண்டு வந்தாங்க? சீமான் வந்து ஒரு பாலியல் குற்றவாளி, சீமான் வந்து வளசர வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு போக போகிறாருன்னு ஒட்டுமொத்த சேட்டலைட் மீடியாக்களும் மூன்று நாள் நாலு நாள் அதை பற்றி பேசினாங்களா?
ம். ம்.
அதை பற்றி எல்லா மீடியாக்களையும் டிபேட் பண்ணாங்களா?
ம்.
எல்லா ஊடகத்திலையும் எல்லா சமூக வலைதளங்களையும் சீமானை பற்றி பேசினாங்களா? யார் அந்த சாரை மறந்துட்டோமா?
ம்.
இன்றைக்கி அந்த குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுடைய பேரே பல பேருக்கு தெரியாது. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாகவே தெரியாது. தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையும் அவங்களுடைய மூளையும் எப்படி இருக்குன்னா, ஒரு சம்பவத்தை பத்து நாள் பேசுவாங்க. நீங்கள் பாருங்கள், தங்கை ஸ்ரீமதி இறந்து போகும்போது ஸ்ரீமதிக்கு நீதி வேணும்னு கேட்டோம், மறந்துட்டோம்.
ம்.
அனிதா இறந்து போகும்போது அனிதாக்கு நீதி வேணும்னு கேட்டோம், மறந்துட்டோம். அதேமாதிரி தங்கை செங்கோடி வந்து தீயிட்டு தன்னை கொளுத்தி இருக்கும்போது செங்கோடிக்கு இதுமாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு செங்கோடியை பற்றி பத்து நாள் பேசிட்டு இருந்தோம். அதுக்கு பின்பாக பரந்தூர் விமான நிலையம் வந்து அதை பற்றி பேசுவோம், மேல்மா சிப்காடை வந்து அதை பற்றி பேசுவோம், கடலூர் விவசாயிகள் வந்து அதை பற்றி பேசுவோம், மீனவர்களை சுட்டு படுகொலை செய்யப்படும்போது மீனவர்களை பற்றி பேசுவோம். சென்னையில் மழை வெள்ளம் வரும்போது மட்டும்தான் இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஸ்டாலின் தான் வந்தார் நீச்சல் அடிக்க விட்டாருன்னு பேசுவாங்க. ஆனால் ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்தா திமுக ஓட்டு போடுவாங்க. நடக்குதா இல்லையா? கடந்த பார்லமெண்ட் தேர்தலுக்கு முன்பாக தானே மழை வெள்ளம் வந்தது. அந்த மழை வெள்ளத்தில் இதே திமுகவை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் வந்து களத்தில் போய் நின்றுட்டாங்க. இதே மக்கள் என்ன சொன்னாங்க, திமுக காரன் எவன் வந்தாலும் விளக்க மாத்த செருப்பை கொண்டு அடிப்போன்னு சொல்லி மக்கள் பேசின காட்சிகளை பார்த்தோமா?
அந்த வீடியோக்கெல்லாம் நம்ம பார்த்தோம். ம்.
நானே நேரடியாக களத்தில் போய் அந்த மழை வெள்ளத்தில் போய் நானே காணொலிகள் பதிவு பண்ணேன். எங்களால் ஒரு சிறுநீர் கழிக்க முடியல, மலம் கழிக்க முடியல, திமுகவை சார்ந்த ஒருவர் கூட எங்களை வந்து பார்க்கல. திமுகலேருந்து எவனாவது ஒருத்தவன் திமுகனுடைய கொடியை எடுத்துக்கிட்டு ஓட்டு கேட்க வந்தாலும் செருப்பாலே அடிப்பேன் அப்படின்னு அந்த மக்கள் பேசின காணொலிகள் இன்னும் இருக்குது. ஆனால் அதே மக்கள் தானே இன்னைக்கு வாக்கு செலுத்தி அவங்களை வெற்றி பெற வச்சாங்க. அப்போ இந்த மக்களுடைய மனநிலை என்னன்னா எல்லாத்தையும் மறந்துடணும். கடைசி கட்டத்தில் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறியா, அந்த ஆயிரம் ரூபாய்க்கு நான் ஓட்டு போட்டுடணும். அப்போ என்னன்னா வறுமை கோட்டுக்கு கீழே அந்த மக்கள் இருப்பதனால தான் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு அந்த மக்கள் இயங்குறாங்களா இல்லையா? அப்போ எழுபது ஆண்டுகளாக அந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டிலிருந்து என்ன பண்ணிடுச்சு, மக்களுடைய வறுமையை பார்க்க முடியலையே. இப்போ நீங்கள் பாருங்கள், நாங்கள் மகளிர் குழுவை உருவாக்கிட்டோம் அப்படின்னு திமுக சொல்லுது. சரி, ஓகே. முன்னெல்லாம் ஊர்களுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா, ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போனீங்கன்னா ஊரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்க, உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் இருக்கீங்க, நல்ல பேண்ட் ஷர்ட்டை போட்டுருக்கீங்க, ஒரு ஷூவை போட்டுட்டு என் ஊர் பக்கம் போனீங்கன்னு வச்சிங்களேன், சார் குழு சார் போகிறாருமா, அப்படி தான் ஆகிப்போச்சு.
ம். ம்.
இப்போ தெருவுக்கு நாலு பேர் சுற்றலாம் பேண்ட் ஷர்ட்டை போட்டுட்டு, எனக்கு காசு வசூல் பண்ணேன். அவங்க என்ன பண்ணிடுறாங்க, விவசாய வேலைக்கு வயல்களுக்கு எங்கேயோ போயிடுறாங்க, பணம் கட்ட முடியல, வீட்டு வாசலே நிற்பது. அவங்க உடனே நீ என்ன குழுவில் இருக்க, நபாடா சமஸ்தாவா, என்ன குழுவில் லோன் எடுத்திருக்க? என்ன காரணம்னா அவங்க தங்களுடைய குழந்தைகளை பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், இல்லை கல்யாணம் கட்டி கொடுக்கணும், அதுக்கு பணம் வாங்கணும், கடன் வாங்கணும். யாரும் நம்பி கடன் கொடுக்கல, அவங்களுக்கு சொத்து பத்து இல்லை, அதை அடமானம் வச்சு பணம் வாங்குறதுக்கு குழுவில் பணம் கொடுக்குறான், வாரம் வாரம் கட்டுவது, மாதம் மாதம் கட்டுவதுன்னு பணத்தை வாங்கிடுறாங்க. மீண்டும் கட்ட முடியல. வேலைக்கு போகிற ஆம்பளைங்க என்ன பண்ணுறாங்க, அந்த வாங்குற காசு கொண்டு போய் நேராக ஐயா ஸ்டாலின் நடத்துகிற மருந்தகம் இருக்குல்ல, இப்போ அம்மா நடத்துகிற மருந்தகத்தில் வந்து உடலுக்கு ஏதாவது பிரச்சனைனா அந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டு உடலை வந்து நல்ல விதமாக நீங்கள் மாற்றிக்கலாம். ஆனால் ஐயா அப்பா இருக்கார்ல, அப்பா ஸ்டாலின் அவர்கள் நடத்தக்கூடிய மருந்தகத்தில் நீங்கள் போய் காசு கொடுத்தீங்கன்னா டானிக் கொடுப்பாங்க, நூற்றி எண்பது ரூபா, இரநூறுவா, முந்நூறுவாய்க்கு டானிக் கொடுப்பாங்க. அது நானூறுரூவாய்க்கு சம்பாதிச்சுட்டு முந்நூறுவாய்க்கு கொடுத்துட்டு நூறுரூவாய் வீட்டில் போய் கொடுத்தாங்கன்னா நூறுரூவாய்க்கு என்ன வாங்குவாங்க?
ம்.
எப்படி குடும்பத்தை நடத்த முடியும், கடன் நடத்த முடியும்? அப்போ மக்களை குடிக்க வைத்து, மக்களை வந்து கடன் வாங்க வைத்து, அவர்களை வந்து இன்னைய வரைக்கும் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் தேர்தல் வரும்போது எப்படா தேர்தல் வரும்? ஏங்க ஒன்றும் இல்லைங்க, ஒரு இடைத்தேர்தல் வந்தால் மக்கள் என்னங்க நினைக்கணும்?
ம்.
சரி, நம்ம தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்துருச்சே, திரும்ப வாக்கு செலுத்தணும், போய் நிற்கணும் அப்படின்னு நினைக்கணும்.
அப்படின்னு வருத்தப்படுறோம். இப்போ ஜாலியாக இருக்காங்க. இடைத்தேர்தல் வந்தால் கொண்டாட்டம், தேர்தல் கொண்டாட்டம் மாதிரி வந்து.
இப்போ என்ன தெரியுமா, என்னங்க ஈரோடுக்கு இடைத்தேர்தல் வந்துருச்சு, என் ஊருக்கு வரல. என் ஊரில் கேட்குறாங்க மயிலாடுதுறையில், பாவம் அவர் எம்எல்ஏ நல்லா தான் இருக்கார், காங்கிரஸ் எம்எல்ஏ.
ம்
என் ஊரில் கேட்குறாங்க என்ன ராஜ்குமார் நல்லா தான் இருக்கார், எப்போ இடைத்தேர்தல் வருங்கிறான்.
ம் ம்
அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது? அப்போ உனக்கு என்னென்னா அங்கே ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்கும், ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும். ஏங்க ஐயா இவர் ஈவேராவினுடைய பேரன் ஈவி கே இளங்கோவன் அவர்களுடைய மகன் அங்கே இறக்குறாரு. மகன் இறந்ததுக்கு பின்பாக அப்பாவே போட்டிடுறாரு. அப்பா போட்டிடும்போது என்ன சொன்னாங்க? தேர்தலுக்கு வந்து கொலுசு கொடுத்தாங்க, வாட்ச் கொடுத்தாங்க, ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்தாங்கன்னாங்க. திரும்ப இடைத்தேர்தல் வந்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. என்னங்க ஈரோடு கிழக்கு மக்கள் கொடுத்து வைத்தவர்கள் மூன்று இடைத்தேர்தல்களை சந்திக்கிறாங்க அப்படின்னு சந்தோஷப்படுற பக்கத்து தொகுதிக்காரன் கேட்குறாங்க. ஈரோடு இப்போ ஈரோட்டில் நான் அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன். அவன் சொல்கிறாங்க ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, ச்சே ஈரோடு கிழக்குக்கு மட்டும் இடைத்தேர்தல் வருதுங்க, என் ஆளு கல்லு மாரி இருக்காருங்க, ஒரு இடைத்தேர்தல்னா.
ம்
அப்போ என்னென்ன மக்களை நீ அப்படி சிந்திக்க வச்சுட்ட. இடைத்தேர்தல்னு வந்தால் உனக்கு பணம் கிடைக்கும், காசு கிடைக்கும், கோட்டர் கிடைக்கும், கோழி பிரியாணி கிடைக்கும். அந்த ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் உன் குடும்ப கஷ்டத்தை நீ தீர்க்கலாம், வீட்டு வாடகை கொடுக்கலாம், கரண்ட் பில்லு கட்டலாம், பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல துணி எடுக்கலாம். ஏன்னா ஓட்டுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுக்குற, வீட்டுக்கு அஞ்சு ஓட்டு இருந்தால் பதினஞ்சாயிரம் ஆச்சே, மூணாயிரம் கொடுத்தனா. அப்போ அதுதானே மக்கள் நினைக்கிறான். அப்போ அந்த அளவுக்கு மக்களை மாற்றினது இந்த திராவிடம் தானே.
கண்டிப்பாக. இல்லை, அந்த வக்பு திருத்த திருத்த சட்ட மசோதாவை பொறுத்தளவில் இதை வந்து பெரிய அளவில் திமுக எதிர்க்கலைன்ற வந்து அப்பட்டமாக இருக்குது. இதை மறைக்கிறதுக்கு பல்வேறு வேஷங்களை போட்டு வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி வந்து இதை கையில் எடுத்திருக்கிறது. குறிப்பாக இது வந்து வாக்கு அரசியலாக எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாறும் இஸ்லாமியர்?
இல்லை, சீமான் அவர்கள் ஒருபோதுமே வந்து வாக்கு அரசியலுக்காக இஸ்லாமியர் பின்னாடி நிற்பதே கிடையாது. அப்படி அவர் நின்றுருந்தாருன்னா எப்போ தலையில் ஒரு தொப்பியை போட்டுட்டு நோன்பு காலத்தில் போயிட்டு நோன்பு கஞ்சி குடிச்சிட்டு வந்திருக்கலாம். இப்போ சமீபத்தில் ஐயா ஸ்டா விஜய் போனார்ல, ஐயா ஸ்டாலின் போவார், டிடிவி போவார், ஓபிஎஸ் போவார், எல்லாருமே போவாங்க. அண்ணன் திருமாவளவன்லாம் அப்பா அந்த நோன்பு காலம் வந்துச்சுன்னா அவருமே நோன்பு இருப்பார், முப்பது நாள் நோன்பு இருப்பார் அண்ணன் திருமாவளவன்லாம். அப்படி வந்து வாக்குக்காக இஸ்லாமியர்களை பயன்படுத்தக்கூடியவர் சீமான் கிடையாது. சீமான் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா களத்தில் நின்று குரல் கொடுத்து அவர்களுக்கு ஒரு வரக்கூடிய பிரச்சனைகளை தடுக்கக்கூடிய ஒரு தடுப்பு அரணாக நிற்பார். நீங்கள் எந்த விஷயத்தில் சீமான் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஸ்டாண்டர்டில் நின்றாருன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
இல்லை, இது திமுகவுக்கு எதிர்ப்பு நிலையில மாறி அந்த ஓட்டுக்கள்லாம் இந்த தடவை வந்து இந்த ராமேஸ்வரம் குறிப்பாக சம்பவமாக இருக்கட்டும், வக்பு திருத்த சட்ட ச- சம்பவமாக இருக்கட்டும், இது இது- இதெல்லாம் வந்து தேர்தலில் பிரதிபலிக்குமா திமுகவுக்கு எதிராக?
மாறாதுங்க.
ம்
இவனுக்கெல்லாம் அறிவு இருந்தால் ஏன் இவன் திமுக ஓட்டு போடுறான்? இவன் அஞ்சு நேரம் தொழுவுறான்ல, ஓரிரை கொள்கையில் இருக்கான்ல.
ம்
இப்போ தௌஹீதுங்கிறோம், ஓரிரை கொள்கைன்னு சொல்கிறாங்க. நான் வந்து அல்லாவை மட்டும்தான் ஏற்றுப்பேன், அல்லாவை தவிர வேறு எதையும் வணங்க மாட்டேன்னு சொல்கிறான்ல. இப்போ ஆ ராசா பேசினார்ல, திமுக இருக்கிறவங்களாம் பொட்டு வைக்கக்கூடாது, கடவுளை கும்பிடக்கூடாது, ஏன் எந்த இஸ்லாமிய அமைப்பும் எதிர்ப்பு தெரிவிக்கல?
ம் ம்
சரி, பெரியார் என்ன சொல்றாரு? ஈவேரா ராமசாமி கடவுளை கும்பிடுவன் முட்டாளுங்கிறாரு. நீ போய் அஞ்சு நேரமும் தொழுவுறிய, உன்னை முட்டாள்னு ஈவேரா சொல்றாரு, அந்த ஈவேராவை தூக்கி பிடிக்கிற,
ம்
புரியுதா நான் கேட்குறது? அப்போ என்னன்னா உன்னுடைய இறை நம்பிக்கையவே வந்து திமுக சிதைக்குது. அந்த இறை நம்பிக்கைக்கு எதிராக திமுக இருக்கு. அந்த திமுக வந்து நீ தூக்கி பிடிக்கிறிய. நீ முப்பது நாளும் நோன்பு வைக்கிற, நோன்பு வச்சு ஜக்காத்து கொடுக்குற, இன்னும் சொல்லணும்னா பெருநாள் அன்னைக்கு நீ தொழுவுற, ஐந்து நேரமும் தொழுவுற, நோன்பு வைக்கிற, எல்லாமே பண்ணுற. ஆனால் திமுக மட்டும் கொடுக்குறிய, இது ஹராம் இல்லையா அது? அப்போ வந்து நம்ம நாளைக்கு மறுமையில் உன்னை கேள்வி கேட்க மாட்டாங்களா? சாராயம் விற்கிறவனுக்கு, மண்ணை கடத்துறவனுக்கு, கொலை பண்ணுறவனுக்கு, ஆள் கடத்தல் பண்ணுறவனுக்கு, கஞ்சா விற்கிறவனுக்கு, அபின் விற்கிறவனுக்கு, ஹெராயின் விற்கிறவனுக்கு, இதெல்லாம் விற்கிறவனுக்கு, ஊழல் பண்ணுறவனுக்கு, மக்களுடைய வரி பணத்தை ஆட்டையை போடுறவனுக்கு, மக்களுடைய வரி பணத்தை திருடுறவனுக்கு, இனி வாக்கு செலுத்துறியா, நீ அவனுக்கு துணையாக நிற்கிறியா, அவனுடைய ஆட்சியும் அதிகாரத்தையும் எந்த இடத்துலையும் நீ தட்டி கேட்கலையே கேட்கலையே. இஸ்லாம், நான் இப்போ கேட்குறேன், இஸ்லாமிய சிறைவாசிகளை திமுக விடுதலை செய்யும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் அறிக்கையில் சொல்லுது. ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக இஸ்லாமிய சிறைவாசிகள் கூகை இப்ராஹிமும் இவரும் யாக்கும் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து எங்களால் உடல்நலம் சரியில்லை, நாங்கள் வந்து கடைசி காலகட்டத்தில் குடும்பத்தோடு இருக்கணும்னு ஒரு மனுவை வந்து தாக்கல் பண்ணுறாங்க உயர்நீதிமன்றத்தில். அப்போது தமிழக அரசின் சார்பாக திமுக தான் ஆட்சி நடத்துது. அப்போ ஒரு வழக்கறிஞர் என்ன சொன்னார்? அவர்கள் வெளியே வந்தால் மத கலவரம் ஏற்படும், அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவர்கள் இன்னமும் தீவிரவாத மனநிலையோடு தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தானே அதுக்கான அர்த்தம்.
ம்
அந்த திமுக எதிர்த்து எந்த இஸ்லாமிய தலைவர்களாவது, ஏன் இஸ்லாமிய மக்களாவது கேள்வி கேட்டாங்களா? எல்லாம் நல்லா பேசுவாங்க, நல்லா பாருங்க, அஞ்சு நேரம் தொழுவான், நல்லா நோன்பு வைப்பான், நல்லா தலையில் தொப்பி போட்டுப்பான், நல்லா ஆடை அணிவான், நிறைய பேருக்கு ஜக்காத்து கொடுப்பான், கடைசியில் கொண்டு போய் சாக்கடையில் விழுவுற மாதிரி திமுக வாக்கு போட்டுருவான்.
ம்
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அப்போ இதெல்லாம் செஞ்சு என்ன பயன் உனக்கு? ஒரு புண்ணியமும் இல்லையே. எல்லா நல்லதையும் செஞ்சுட்டு கடைசியாக ஒரு கெட்டவனுக்கு நீ வாக்களித்தனா நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் உன்னை கேள்வி கேட்க மாட்டானா? அது எப்படி பண்ணி வந்து திமுக போய் வாக்கு செலுத்தணும்? என்ன காரணத்துக்காக நீ திமுக வாக்கு செலுத்தணும்? அல்லாஹ் வந்துட்டு ஒன்று பார்த்து கேட்குறான், நீ என்ன சொல்லுவ? நாங்கள் அவருக்கு சாராயம் காய்ச்சினாருங்க, சாராயத்தை வித்தாருங்க, பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினாருங்க, தமிழ்நாடு முழுக்க ஆணவ படுகொலைகள் நடந்துச்சுங்க, தமிழ்நாடு முழுக்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க ஊழலுங்க, பேருந்து நிலையம் கட்டினா ஊழல், ரோடு போட்டால் ஊழல், பாத்ரூம் கட்டினா ஊழல், அரசு பள்ளிக்கூடங்களை தரமற்ற முறையில் திமுக நடத்திச்சிங்க, அரசு கல்லூரிகளை தரமற்ற முறையில் திமுக நடத்திச்சிங்க, மழை வெள்ளத்தில் நாலாயிரம் கோடி ரூபாய் எவ்வளோ ஆட்டை போட்டாங்கன்னு தெரிலங்க, நாங்களாம் மழை வெள்ளத்தில் வந்து தத்தளிச்சவங்க, எங்களால் சிறுநீர் கழிக்க முடியல, எங்களால் தொழுக போக முடியல, எங்களால் நோன்பு வைக்க முடியல, தொடர்ச்சியாக நாளுக்கு நாள் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சுங்க திமுக. அதனால நாங்கள் திமுக வாக்கு செலுத்தணும்னு சொன்னால் நல்லா இருக்குமா? அப்போ உண்மையாகவே இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் நீ சிறுபான்மை கிடையாது, நீ பெரும்பான்மை, இந்த மண்ணினுடைய மக்கள் நீ, உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் முதலாக நிற்பேன்னு களத்தில் இறங்கி குரல் கொடுக்கக்கூடிய சீமானுக்கு இவன் ஒருபோதும் வாக்கு செலுத்த மாட்டான். அவன் அப்படி வாக்கு செலுத்திருந்தானா இன்னைக்கு ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஒருவர் கூட இல்லை, நவாஸ்கனி மட்டும்தான் இருக்கார், திமுக யாருமே இல்லை. கிட்டத்தட்ட எழுபது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க, இன்னைக்கு யாருமே இல்லை, ரெண்டே பேர் தானே இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து கரையை அரிக்கிற மாதிரி அரிச்சிட்டாங்க. இதுவும் நீங்கள் தெரியாமல் இன்னமும் திமுக முட்டு கொடுத்துட்டு இன்னமும் திமுக தான் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் அடுத்த ஐந்தாண்டுகளில் இஸ்லாம்ங்கிற ஒரு மார்க்கம் தமிழ்நாட்டிலே இல்லாத அளவுக்கு திமுக ஆக்கிறோம். இன்றைக்கி மனோரமா முன்னாங்களா, நாளைக்கு பள்ளிவாசலையும் மூடுவாங்க மோடி வர்றாருன்னு.
நிச்சயமாக எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.